சுவாமியோடைய சக்தி வந்துட்டு ஒளிப்படாத சுயம்பு லிங்கம். நம்ம ஜாதகத்தில் இந்த கோவிலுக்கு வர முடியுன்றது தான் வர முடியும். அந்த அளவுக்கு ஒரு விசேஷமானது ஒரு ஸ்தலம். மார்கபந்தீஸ்வரர். மார்க்கம்னா வழி, வாழ்க்கைக்கான வழி, வியாபாரத்துக்கான வழி. படைத்தற் கடவுளாகிய பிரம்மா இங்கே பிறந்ததுனால அந்த பெண்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும்னு ஐதீகம். கார்த்திகை மாசத்துல வர கடைசி ஞாயிறு அன்னைக்கு பெண்கள் வந்துட்டு பிரம்மகுளம், தெப்பக்குளம், சிம்மக்குளம் இதில் குளிச்சுட்டு சுவாமி முன்னாடி ஈர துணியோட படுத்துப்பாங்க. அன்னைக்கு நைட் ஃபுல்லாக லேடிஸ் வரைக்கும் தான் அலவுடு. சுவாமி சொற்பனத்தில் அந்த கனவுல வந்தவொடனே எழுந்து அவங்க போனால் அவங்களுக்கு குழந்தை பேர் இருந்து ஐதீகம். இது வரைக்கும் எதுவும் ஃபெயிலியர் ஆனதாக வந்துட்டு எந்த விதமான விஷயமும் நாங்கள் பார்த்தோம். மகா பெரியவர் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை பண்ண Sri சக்கரம் சிம்ம குளத்தில் இருக்குது. அந்த சிம்ம குளத்தில் குளித்தோன்னா நெகட்டிவ்ஸ், இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் எல்லாம் உடம்புலேருந்து அகலும் அப்படின்றது ஐதீகம். அம்பாள் மரகதாம்பிகை, மரகதம் வச்சு பிரதிஷ்டை பண்ணனால மரகதாம்பிகைன்னு பேர். இங்கேருந்து வேலூர் கோட்டை ஜலகண்டீஸ்வரர் கோயில் இருக்குது. அந்த கோட்டைக்கும் இந்த விரிஞ்சிபுரம் கோயிலுக்கும் சுரங்கப்பாதைக்கான வழி இருக்குது.